அனைவருக்கும் வணக்கம். ஒரு கம்மி பட்ஜெட்டில், லோ பட்ஜெட்டில் lightning arrester இடிதாங்கி செட் பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகும் என்பதை அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுக்க பாருங்கள். இவங்க வீட்டில் வந்து இந்த lightning arrester செட் பண்ணாததுக்கு முன்னாடி சில எலக்ட்ரானிக் பொருள்லாம் போயிடுச்சு இடி விழுந்து. அதனால தான் வந்து இவங்க வந்து lightning arrester செட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் நாங்கள் போயிருந்தோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மெட்டீரியல் வந்து நாங்கள் எழுதி கொடுத்தோம். அவங்க என்ன சொன்னாங்க, எங்களால் வாங்க முடியாது, இது வந்து சாதாரண எலக்ட்ரிக் ஷாப்பில் கிடைக்காது, அதனால் வந்து நீங்களே கேட்டு வாங்கிட்டு வந்து போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்க விசாரித்து பார்த்துருக்காங்க, கிடைக்கல கடையிலலாம். அதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டு வாங்கின்னு வந்து இவங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தோம். எர்த்து பைப் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 அடி கீழே இறக்கியிருக்கோம். ஃபைல் போட்டு பள்ளம் எடுத்து அதில் போட்டிருக்கோம். அதுக்கான உப்பு கறி எல்லாமே போட்டு ஃபிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் மேலே வந்து lightning arrester அடிச்சுட்டு அதுலேருந்து ஸ்ட்ரிப்பு ஆஃப் இன்ச்சு ஸ்ட்ரிப்பு எடுத்துகிட்டு வந்து காப்பர் ஸ்ட்ரிப்பு எடுத்துகிட்டு வந்து லைன் கொடுத்துட்டோம். இதனுடைய மொத்த செலவு எவ்வளோ ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா 13,000 ரூபாய் ஆச்சு. இதனுடைய உயரம் வந்து செகண்ட் ஃப்ளோருக்கு மேலே டேங்க் இருக்குது, அதுலேருந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, லைக் பண்ணுங்கள்.